ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரேஷன் பருப்பு வச்சு முருங்கைக்காய் போட்டு ஹோட்டல் ஸ்டைலில் முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒன்றே கால் கப்பு ரேஷன் பருப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வாணலில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு சைஸ் சின்ன தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் இப்போ சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்காய் லைட்டாக வதங்கினா தான் வதங்கினா போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். வீட்டு மிளகாத்தூள் தான். நான் மசாலா எல்லாம் இதிலே போட்டு அரைக்கிறதுனால நான் சாம்பார் பொடி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா மசிஞ்சதும் முருங்கைக்காய் எல்லாம் அதில் போட்டுக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம வந்து காய் வந்து நல்லா வேகணும். இப்போ காய் நல்லா வேகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு நான் சின்ன சைஸு லெமன் சைஸு புளி ஊற வச்சுக்கிறேன். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளியை வந்து புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்த உடனே குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தாளிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து காய் வதங்கின எண்ணெய் நிறைய ஊற்றிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் வெந்தயம் போட்டுட்டு மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ப கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வந்து குழம்பு எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா டேஸ்ட்டான சுவையான ஹோட்டல் ஸ்டைலு ரேஷன் பருப்பு வச்சு முருங்கைக்காய் போட்டு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.